வணக்கம். சிவனை குறித்து மாணிக்க வாசகர் பாடிய திருவெம்பாவையின் ஐந்தாவது பாடல். அவர்கள் எல்லாம் சிவபெருமானை சிந்தையில் கொண்டவர்கள். ஒரு நாளின் பொழுது அத்துணையும் சிவநாமமே அவர்கள் நாவில் நடமாடிக்கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட பெருமையை கொண்ட நாயன்மார்களில் ஒருவரே மாணிக்க வாசக பெருமானார். ஒரு முறை பிரம்மனும் விஷ்ணுவும் யார் பெரியவர் என்ற தகராறு வந்த பொழுது சிவபெருமான் என்ன சொல்கிறாரு? என்னுடைய தலை, என்னுடைய பாதம், இவற்றை யார் கண்டு முதலில் வருகிறார்களோ அவரே சிறந்தவன்னு சொல்லிட்டார். உடனே ரெண்டு பேரும் போகிறாங்க. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி கொண்டு போகிறார். அதே போல் பிரம்மன் அன்னம் வடிவம் எடுத்து சிரசை பார்ப்பதற்கு புறப்பட்டு விட்டார். எல்லாம் போகிறாங்க. அப்போது என்னாச்சு, பிரம்மன் அவரால் முடியல, காண முடியவில்லை. சிவபெருமானின் உருவத்தை யாரால் அளக்க முடியும்? அப்போ அது என்ன பண்ணார் பிரம்மன், அவருடைய சிவபெருமானுடைய தலையிலிருந்து ஒரு தாழம்பூ விழுந்தது. அது கீழே விழுந்த உடனே பிரம்மன் என்ன சொல்லிட்டார், என் தாழம்பூவே பார், நீ கீழே விழுற, ஆனால் நான் என்ன சொல்ல போகிறேன், சிவபெருமான்கிட்ட போய் நான் தான் அவருடைய தலையை பார்த்து விட்டேன் என்று சொல்லுவேன், சரி என்று சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டார். தாழம்பூ என்ன பண்ணுச்சு, ஐயோ பிரம்மனாச்சே, படைப்பு கடவுள், சரி சரி அப்படியே சொல்லுது. அவரானா உண்மையிலேயே பார்க்க முடியவில்லை. அப்படிப்பட்ட புகழ் உடையவன் சிவன். மாலும் அறிய மாட்டான், பிரம்மனும் அறிய மாட்டான். அவ்வளவு பெரிய புகழ் வாய்ந்த சிவபெருமான். அவர் அண்ணாமலையில் வசிக்கிறார். திருவண்ணாமலை என்ற திருத்தலத்தில் இருக்கிறார். அத்தகைய பெருமானை நாம் பார்க்க வேண்டாமா? அவரை பற்றி நாம் நாவார பாட வேண்டுமா? அவனை இசைத்து பாட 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 அவன் நம்மளை ஆட்கொள்ளுவானே. சிவனே என்று அவனை நாம் சரணடையும் பொழுது நம்முடைய கர்மாக்களை நீக்குபவனாயிற்றே, அவனை நாம் பாட வேண்டாமா? நம்முடைய நாவின் பெருமை எதனால் வருகிறது? அவனை பாடுவதால் வருகிறது அப்படின்னு சொல்லி அந்த நறுமணங்கள் பொருந்திய கூந்தலை உடைய அந்த பெண்ணை அவர் எழுப்புகிறார். எழுப்புவது போல இந்த பாடல் இருக்கிறது. ஏய், இவ்வளவு பெருமை வாய்ந்த ஒரு சிவபெருமானை, கடவுளை, ஆதியும் அந்தமும் இல்லாத அந்த கடவுளை பற்றி பாடுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கொடுத்து வைத்திருக்க வேண்டும். என்ன பொண்ணே நீ இப்படி தூங்குற, எழுந்துரு அப்படி சொல்றார். முதல்ல வா, நம்ம போய் அவனை பாடி பரவசமாகி நமது கர்ம வினைகளை தீர்த்து கொள்வோம். அவனுடைய அடியை பணிந்தாலே அவன் நமக்கு அனைத்து நலன்களையும் தரவல்லவன்னு சொல்லிட்டார். அதாவது இந்த பாடலில் மாணிக்க வாசகர் கூறுகிறார்.
மாலரியா நான் முகனும், மாலரியா நான் முகனும் காணா மலையினை நாம், மாலரியா நான் முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே கூறும் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய், பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய், ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான், ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான், கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய்கான், ஓலம் இடினும் உணராய்கான். ஏலக்குழலி ஏலக்குழலி பரிசேலோரெம் பாவாய். இந்த அருமையான பாடலை இந்த நன்னாளில் பாடி நாமும் சிவபெருமானை துதித்து நம் இன்னல்களிலிருந்து விடுபடுவோம். நன்றி.